Hi guys, welcome to Muppadai Training Academy. So school books நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி சயின்ஸ் வந்து கவர் பண்ணிட்டோம். நல்லாவே பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதில் ஒரு ரெண்டு கேள்வி நான் தப்பு பண்ணியிருக்கேன். ஸோ நாலு கேள்வி கிட்டத்தட்ட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தப்புன்னு சொல்லியிருந்தீங்க. Okay good. ஏன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கண்டுபிடிச்சாதான், ஏன்னா நான் அவசரத்தில் நான் தான் மார்க் பண்ணும்போது சரியான தெரியாமல் தப்பு பண்ணி வச்சிருக்கேன் வேகமாக மார்க் பண்ணும்போது. பட் ஆனால் அதில் நாலு கேள்வியில் ரெண்டு கேள்வி வந்து கரெக்ட் தான் ஆன்சர். நீங்கள் தான் அது வந்து தப்புன்னு சொல்லியிருக்கீங்க. ரெண்டே கேள்வி தான் தப்பு. அது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி அதிகம் உள்ளது நெல்லிக்காய். குட். யார் யார் யாரெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா அது குட். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இன்னொரு கேள்வி இருந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புரதங்கள். அந்த ஸ்டார்ச் வந்து நான் இது வந்து சொல்லியிருந்தேன், ஒரு இயற்கை ஒட்டும் பொருளில் எதை வச்சு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அது புரதங்கள்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு அது தப்பு, ஸ்டார்ச் தான். கஞ்சி, அந்த கஞ்சி மாதிரி வரும்ல, அதை வச்சு தான் நம்ம ஈர ஒட்டும் பசை வந்து வருமே இயற்கை ஒட்டும் பொருள்ல. ஸோ ஸ்டார்ச்ன்றது கரெக்ட். ஸோ அந்த இரண்டு கேள்வியுமே கரெக்ட். உங்களுடைய பதிலும் மிகவும் சரியான பதில் தான். ஓகே, இன்னைக்கு நம்ம ஆறாவது சமூக அறிவியல் போகலாம். இந்த சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்ன்றது தான் நான் கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு ஃபார்ட்டி கொஷின்ஸ் இருக்கு. இந்த நாற்பது கேள்வியை படிச்சா மட்டுமே போதும், நமக்கு சிக்ஸ்த்து சோஷியல் சயின்ஸ் வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணிட்ட மாதிரி ஆயிடும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கா உங்களுக்கு சிக்ஸ்த்து சயின்ஸ் படிச்சிங்களே ஃபிஃப்டி கொஷின்ஸ், அதுலேருந்து இருபது கொஷின் டெஸ்ட்டும் நாளைக்கு வீடியோவில் வரும். அதையும் மறக்காம அட்டன் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு இதுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் சமூக அறிவியலுக்கு போயிடலாம். ஸோ முதல் கேள்வி, தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யார்? தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன் மகாராஜன். ஓகேங்களா, சேரன் சேரன் தான் வந்து பத்தினி வழிபாட்டை வந்து அறிமுகப்படுத்தியவர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சேரன்னா நம்ம டேரக்டர் கூட தெரியும். ஸோ டேரக்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஆட்டோகிராஃப் டேரக்டர் தான் சேரன். அவர் வந்து கடைசி வரையும் கண்ணி கழியாம தான் இருப்பார், அத்தனை பொண்ணுங்களை லவ் பண்ணாலும். ஸோ சேரன் அப்படின்றத பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் சேரன் செங்குட்டுவன் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, கீழ்காணும் அரச வம்சங்களில் எது சங்க காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை? ஸோ சங்க காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத ஒரு வம்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லவர் தான். ஏன்னா சேரர், சோழர், பாண்டியர் இது வந்து நமக்கு தமிழ் இலக்கியத்திலே சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாருமே சங்க காலத்துல இருந்தவங்க தான். ஸோ பல்லவர் வம்சம் தான் இல்லை. ஓகேங்களா. அடுத்தது, பாண்டியர் ஆட்சிக்கு பின் ஆட்சிக்கு வந்தோர் யார் டேஷ் ஆவர். அதாவது பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்த பின் ஆட்சிக்கு வந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா களப்பிரர்கள். ஏன்னா பாண்டியர்கள் இருக்கும் போதே சோழர்கள் இருந்தாங்க. ஸோ பாண்டியர்கள் தென்னகத்தை ஆளும்போது வடக்கே ஆண்டவர்கள் வந்து சோழர்களுக்கு அப்புறம் தான் பல்லவர்கள். ஓகேவா, சோழர்களுக்கு அப்புறம் தான், ஏன்னா வடக்குல. ஆனா இந்த களப்பிரர்கள் தான் பாண்டியர் ஆட்சிக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர்கள் ஆவார்கள். மூன்றாவது கேள்விக்கு. ஓகேங்களா, களப்பிரர்கள். அடுத்தது, சங்ககால நிர்வாக முறையில் மிகச்சிறிய நிர்வாக முறை நிர்வாக அமைப்பு எது? சங்க காலத்தில் இருந்தக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து எது வந்து மிகச்சிறிய அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சொல்றோம்ல, வீடு தான் சின்னது, வீடுக்கு அடுத்து ஊர். ஏன்னா வீடுன்றதே ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் தான், நம்மள குடும்பம் நடத்துறதுன்றதே. அந்த மாதிரி இங்க கொடுத்துருக்கிறதுல எது வந்து மிகச்சிறியதுன்னு பாத்தீங்கன்னா ஊர் தான். ஏன்னா ஒரு மண்டலம்ன்றது நான்கு மாவட்டங்கள் சேர்ந்தால்தான் ஒரு மண்டலம். பட்டினம்ன்றதும் பெரியது தான். நாடுன்றது ஒரு இந்திய நாடே ஃபுல்லா இருக்கிறது. ஸோ ஊர் தான் மிகச்சிறிய நிர்வாக அமைப்பு கொண்டது. ஓகே, அடுத்தது ஐந்தாவது கேள்வி, குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் யாது? குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வேட்டையாடி சேகரிப்பாங்க. ஏன்னா அது மலையும் மலை சார்ந்த இடங்களும். ஸோ வேட்டையாடி தேன் அதெல்லாம் சேகரிக்கிறது தான் அவர்களுடைய தொழிலா இருக்கும். ஸோ வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல். அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின், கடைசி மௌரிய அரசரை கொன்றவர் யார்? கடைசி மௌரிய அரசரை கொன்றவர் புஷ்யமித்ரர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மௌரிய அரசரை கொன்னாங்க, அவங்க அரச வம்சத்துக்கே புஷ்ன்னு ஆயிடும். ஸோ புஷ்யமித்ரர் தான் கடைசி மௌரிய அரசரை கொன்றவர் ஆவார். ஸோ புஷ்யமித்ரர்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஏழாவது கொஸ்டின், சாதாவாகன அரச வம்சத்தை தோன்றுவித்த தோற்றுவித்தவர் யார்? சாதாவாகன அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிமுகா. சிமுகான்றவர் தான் சாதாவாகன அரச வம்சத்தை தோற்றுவித்தவர். ஓகே, சாதம் சாதம் வேகணும்னா சிம்மில் வைக்கணும் அடுப்புன்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாதானா சிம்மு, சிம்மு. ஓகேவா, சிமுகா. ஓகே, அடுத்தது எயித்து கொஸ்டின், குஷானா பேரரசர்கள் அனை அனைவரிலும் தலை சிறந்தவர் யார்? குஷானா பேரரசர்கள் அனைவரும் கரை சிறந்தவர் கனிஷ்கர். ஓகேங்களா, கனிஷ்கர் தான் குஷானா பேரரச வம்சத்தில் வந்து எல்லாரை விட பெரியவர் ஆவார். ஓகேங்களா, அடுத்து நைன்த் கொஸ்டின், கிமு இரண்டாம் நூற்றாண்டில் டேஷ் பகுதியில் கண்டாரா சமஸ்கிருத பள்ளி தழைத்தோங்கியது. கண்டாரா சமஸ்கிருத பள்ளி வந்து எங்க தழைத்தோங்கியதுன்னு பாத்தீங்கன்னா நைன்த் கொஸ்டினுடைய ஆன்சர் வந்து சி, பஞ்சாப். ஸோ சமஸ்கிருத பள்ளின்ற போதே அதெல்லாம் சமஸ்கிருதனாலே வடக்கு பக்கம் தான். ஸோ வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அது பஞ்சாப். பஞ்சாப்ல தான் வந்து கிமு இரண்டாம் நூற்றாண்டுல வந்து கண்டாரான்ற சமத்து சமஸ்கிருத பள்ளி வந்து நல்லா வளர்ந்து வந்துச்சு. டென்த் கொஸ்டின், சாகர்கள் சாகர்கள் டேஷ் நகரத்தை தலைநகரமாக கொண்டு காந்தார பகுதியை ஆட்சி செய்தனர். சாகர்கள் டேஷ் நகரத்தை தலைநகரமாக கொண்டு காந்தார பகுதியை ஆட்சி செய்ததுன்னா சிர்கப். சிர்கப்ன்ற இடத்தை தான் தலைநகரமாக கொண்டிருந்தாங்க. யாரு? சாகர்கள். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் பத்து கொஸ்டின் முடிஞ்சிருக்கு. ஸோ லெவன்த் கொஸ்டின் போயிடலாம். குப்த வம்சத்தை நிறுவியவர் டேஷ் ஆவார். குப்த வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா, இங்க குப்தர்னே இருக்கு, உடனே அது போட்டுறாதீங்க, எல்லாத்துலயுமே குப்தர் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்த சந்திரகுப்தர் தான் யாரை எந்த வம்சத்தை நிறுவினார்? குப்த வம்சத்தை நிறுவினார். இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸ்ல. ஓகேங்களா, அடுத்தது பிரியாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் டேஷ் ஆவர். பிரியாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் டேஷ் ஆவர் ஹரிசேனர். ஹரிசேனர்ன்றவர் தான் பிரியாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் ஆவார். அடுத்தது பதிமூன்றாவது கேள்வி, சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட ஒன்றை இரும்பு தூண் டேஷ் என்ற இடத்தில் உள்ளது. சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட ஒற்றை இரும்புத்தூண், ஒற்றை இரும்புத்தூண் டேஷ் என்ற இடத்தில் உள்ளது. ஸோ அப்போ சந்திரகுப்த வம்சத்துல வந்து ஒரு இரும்புத்தூண் நட்டாங்க. அது வந்து இப்போ எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்ராலி, மெக்ராலின்ற இடத்துல தான் இருக்கும். ஸோ இரும்பை வச்சு ரேலிலாம் செய்வாங்க. ரேலினா என்ன, அந்த தள்ளிட்டு போற வண்டிலாம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒற்றை இரும்புத்தூண். அப்போ இரும்புனாலே என்ன வரணும்? ரேலின்னு வரணும், மெக்ராலி. ஓகேங்களா, அடுத்தது பதினாலாவது கொஸ்டின், வங்காளத்தின் கௌட அரசர் யார்? வங்காளத்தின் கௌட அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாங்கர். ஷாங்கர்ன்றவர் தான் வங்காளத்தின் கௌட அரசர். அடுத்தது கீழ்காண்பவர்களில் வைகுண்ட பெருமாள் கோவிலை கட்டியது யார்? வைகுண்ட பெருமாள் கோவிலை கட்டியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். ஸோ பெருமாள், பெருமாள்னாலே என்னது? பெருமாள் என்ன அவதாரம் எடுத்தார்? நரசிம்ம அவதாரம் எடுத்தார். அதனால நரசிம்மவர்மன் ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனாவது நரசிம்மவர்மன் கேட்பாங்க, திடீர்னு முதலாம் நரசிம்மவர்மன் எதனா கொடுத்துட போறாங்க. ஸோ இரண்டாம் நரசிம்மவர்மன் எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, பெருமாள் அவதாரம் எடுக்கும் போது பெருமாள்ன்றதே ஒரு அவதாரம், அதுக்கப்புறமா தான் நரசிம்மன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இரண்டாவது அவதாரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இரண்டாம் நரசிம்மவர்மன். அடுத்தது பதினாறு, கீழ் காண்பவனவற்றில் இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு எது? கீழ் காண்பவனவற்றில் இரண்டாம் புலிகேசியின் விவரங்களை வெற்றிக்கும். ஸோ இம்சையரசன் இரண்டாம் இருபத்தி மூன்றாம் புலிகேசி பார்த்திருப்பீங்க, இவங்க இருபதாம் புலிகேசி. ஸோ இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐகோல். ஐகோல் ஓகேங்களா, ஐகோல். அந்த படத்தை பார்த்துட்டு ஜாலியாக ஹைன்னு சொல்லியிருப்பீங்கல்ல, ஸோ அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாம் புலிகேசியின் அப்படின்னாலே என்ன வரணும்? ஐகோல். அடுத்தது செவன்டீன்த் கொஷின், பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும் அந்த காலத்துல வந்து விலங்குகள் எல்லாம் வளர்த்துலாம் இருக்க மாட்டாங்க, இப்பதான் வளர்க்குறீங்க. அந்த காலத்துல வேட்டையாடி தான் விலங்குகளை சாரி உண உணவுகளை சேப்பா சேகரிப்பாங்க. ஸோ தேனானா இருக்கட்டும், கிழங்கானா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வேட்டையாடி தான் எடுத்துட்டு வருவாங்க. அதே மாதிரி மிருகங்களையும் வேட்டையாடி தான் எடுத்துட்டு வருவாங்க. ஸோ பதினேழாவது கேள்வியினுடைய ஆன்சர் வந்து வேட்டையாடுதல். அடுத்தது டான்சானியா. டான்சானியான்றது எந்த கண்டத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா it's in Africa. ஆப்பிரிக்கால தான் டான்சானியான்னு ஒரு நாடு இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது சிந்து. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? ஸோ சிந்துவெளி மக்களுக்கு எந்த உலோகங்களை பற்றி தெரிஞ்சிருக்கும்னா, நம்ம நார்மலாக யூஸ் பண்ண எல்லா உலோகத்தை பற்றியும் தெரிஞ்சிருக்கும். ஸோ செம்பை பற்றி தெரிஞ்சிருக்கும், வெண்கலத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும், வெள்ளி, தங்கம். ஸோ வெள்ளி, தங்கம் எல்லாத்தையுமே தெரிஞ்சிருப்பாங்க. அப்போ இருக்கிறதுலே குறைவான மதிப்புடைய செம்பு, வெண்கலம் பிளஸ் வெள்ளி, தங்கம் எல்லாத்தையுமே பற்றி தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தவங்க தான் சிந்துவெளி மக்கள். அடுத்தது இருபதாவது கொஸ்டின், சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்ததுன்னா உலோக காலங்கள். ஏன்னா அவர்கள் அனைவரும் உலோகத்தை பத்தி தான் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ அவர்கள் அணிந்த காலம் வந்து உலோக காலங்கள். அடுத்தது இருபது கொஸ்டின் முடிஞ்சிருக்குங்க, ஓகேங்களா? சரி, அடுத்தது இருபத்தி ஒன்னு, ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான நாகரிகத்தின் நாகரிகத்தின் நாகரிகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈராக் நாகரிகம். ஸோ சிந்துவெளின்னு போட்டுறாதீங்க, அது கிடையாது, ஈராக் நாகரிகம் தான் ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பழமையான நாகரிகத்தின் நகரமாகும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஈராக், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம் எது? வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தாங்க. நம்ம மதுரை இருக்குல்ல, அதுதான் வந்து வங்காள விரிகுடாவுடன் தொடர்பு இல்லை. வங்காள விரிகுடானா என்ன? Bay of Bengal. So Bay of பெங்காலோட தொடர்பு இல்லாத ஒரு இடம், ஓகேங்களா? சரி, மற்ற எல்லா இடமும் அதோட தொடர்பு இருக்கும். அடுத்தது தமிழர்களின் நீர் மேலாண்மையை விளக்குவது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் கல்லணை தான். ஸோ கல்லணையை தான் நம்ம கட்டியிருக்காங்க. நம்ம யார் கட்டினதுன்னு எல்லாருக்குமே தெரியும், கரிகால சோழன். ஸோ அந்த சோழ மன்னர் கட்டின கல்லணை தான் வந்து தமிழர்களின் நீர் மேலாண்மை. அந்த காலத்தில் ஒரு அணைன்றதை ஒன்று கட்டி இது மாதிரி பண்ணியிருக்காங்களே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நீர் மேலாண்மையை விளக்கக்கூடிய ஒரு ஆதாரம் எதுனா கல்லணை.
அடுத்தது இருபத்தி நாலு, பின் வருவனவற்றுள் எது தொன்மையான நகரம் அல்ல? நம்ம எல்லாருக்குமே தெரியும் மதுரை, காஞ்சிபுரம், பூம்புகார் இதெல்லாம் அந்த காலத்திலே இருந்த நகரம் தான். ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்யறதுக்கு முன்னாடியே இருந்த நகரம் தான். ஆனால் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்யும் போது நம்மளை மெட்ராச மதராசப்பட்டினம் தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம என்னன்னு பார்த்தோம், சென்னைனே மாற்றணும். ஸோ சென்னை தான் தொன்மையான நகரம் அல்ல. ஓகே, டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஸ்டின், கீழடி அகழாய் அகழாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம் எது? கீழடி அகழாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுரை, அதுதான் கீழடி அகழ்வாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம். அடுத்தது ஆரியர்களில் ஆரியர்கள் முதலில் டேஷ் பகுதியில் குடியமர்ந்தனர். ஆரியர்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க போய் குடியமர்ந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரியர்கள் வந்ததே வடக்கில் இருந்து தான். அப்ப வடக்கில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். ஸோ காஷ்மீர் எல்லாம் இல்லை, இந்த பக்கம் இருந்து தான் அவங்க வந்திருப்பாங்க, கைபர் கணவாய் வழியா. அப்போ வந்து அது பாகிஸ்தான் பக்கம் இருக்கிறதுனால அது என்னன்னு வந்திருக்கும், பஞ்சாப். அங்கதான் வந்து முதல்ல வந்து குடியமர்ந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா ஆரியர்கள் டேஷில் இருந்து வந்தனர். ஆரியர்கள் எங்கிருந்து வந்தனர் அதுவும் கேட்டிருக்கேன். மத்திய ஆசியா, சென்ட்ரல் ஏசியால இருந்து வந்திருப்பாங்க. ஓகே, நம்ம நாடு, நம்ம இதே தான், நம்ம கண்டமே தான். அடுத்தது நம் நாட்டின் தேசிய குறிக்கோள் வாய்மையே வெல்லும் டேஷில் இருந்து எடுக்கப்பட்டது. எல்லாருக்குமே தெரியும், கோர்ட்ல எல்லா இடத்துலையுமே எழுதியிருப்பாங்க. ஸோ அது எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா உபநிடதம். அந்த காலத்தில் இருக்கக்கூடிய வேதங்களில் இருக்கக்கூடிய உபநிடத்துல இருந்து தான் நம் நாட்டின் தேசிய குறிக்கோளான வாய்மையே வெல்லும் அப்படின்ற ஒரு இடத்தை எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் கொஸ்டின், வேத காலத்தில் என்ன விகிதத்தில் நிலவரி வசூலிக்கப்பட்டது? ஸோ வேத காலத்துலயும் இப்பயும் நிலவரி வாங்கிட்டு தான் இருக்காங்க. அந்த காலத்தில் நிலவரி வாங்கினாங்க. அது எந்த எந்த மாதிரி ஒரு முகை விகிதத்தில் வாங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பை சிக்ஸ், ஆறுக்கு ஒரு பங்கு. அப்போ ஆறு அடி நிலம் வச்சுட்டு இருக்கோம், ஒரு பங்கு நிலத்துக்கான வரியை வந்து கொடுத்துருக்கணும். அந்த மாதிரி ஒன் பை சிக்ஸ்ன்ற அளவில் தான் வாங்கியிருக்காங்க. அடுத்தது முப்பதாவது கொஸ்டின், பௌத்த நூல்களின் பெயர்கள் என்ன? பௌத்த நூல்களின் பெயர்கள் வந்து திருக்குறளும் இருக்காது, நாலடியாரும் இருக்காது, உங்க எல்லாருக்குமே கன்ஃபார்மாக தெரியும். ஸோ அங்கங்கள்லாம் திரிபிடகங்கள்லான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது திரிபிடகங்கள் தான். ஸோ த்ரீ அப்படின்னாலே அது பௌத்த பௌத்தத்தை குறிக்கிறது தான், இந்த பௌத்த மதத்தை குறிக்கிறது தான் இந்த த்ரீன்ற வார்த்தை வருது. அப்போ இப்படி இந்த மாதிரி ஒரு நூல் அல்லது வார்த்தைகள்லாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் எதுல சேரும்? பௌத்த மதத்துல தான் சேரும். ஸோ பௌத்த நூல்களின் பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிபிடகங்கள். சமணத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? முக்கியமான கேள்விங்க. சமணத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? இந்த சமணத்தில் எத்தனை தீர்த்தங்கர்கள் இருந்தனர்? இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு முக்கியமான கேள்வி. அப்படி பார்க்கும் போது முப்பத்தி ஓராவது கேள்வியான சமணத்தின் முதல் தீர்த்தங்கரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபர், ரிஷயா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவர் தான் வந்து சமணத்தின் முதல் தீர்த்தங்கரர் ஆவார். அதே மாதிரி முப்பத்தி ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா சமணத்தில் எத்தனை தீர்த்தங்கர்கள் இருந்தார்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரமா அந்த மாதிரி சமணர்கள்ல எத்தனை தீர்த்தங்கர்கள் இருந்தாங்க? இருபத்தி நாலு தீர்த்தங்கர்கள் இருந்தார்கள். அடுத்தது டுவெண்ட்டி தேர்ட்டி தேர்ட் கொஸ்டின், மூன்றாம் பௌத்த சபை எங்கு கூட்டப்பட்டது? மூன்றாம் பௌத்த சபை எங்கு கூட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடலிபுத்திரம். ஸோ இப்போ இருக்க பாட்னா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாடலிபுத்திரத்துல தான் வந்து மூன்றாம் பௌத்த சபை வந்து கூட்டப்பட்டிருக்கு. அடுத்தது புத்தர் தனது முதல் போதனை உரையை எங்கு நிகழ்த்தினார்? இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். இது ஆல்ரெடி நிறைய எக்ஸாம்ஸ்லையும் கேட்டிருக்கான். ஸோ புத்தர் தனது முதல் போதனை உரையை எங்கு நிகழ்த்தினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சாரநாத். அடுத்தது, நான்கு மகா ஜனபதங்களில் மிகவும் வலிமையான அரசு எது? தேர்ட்டி ஃபிஃப்த் கொஸ்டின், நான்கு மகா ஜனபதங்களில் மிகவும் வலிமையான அரசு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகதம். மகதம் தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட்டி சிக்ஸ்த்து, கீழ்கண்டவர் கண்டவர்களில் கௌதம புத்தரின் சமகாலத்தை தேர் சேர்ந்தவர் யார்? அப்போ புத்தருக்கு நிகராக வாழ்ந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் அஜாத சத்ரு. இவர் தான் வந்து புத்தர் கூடவே இருந்தவர். அந்த கதை படிக்கும் போதே தெரியும் அஜாத சத்ரு தான் கௌதம புத்தரின் சமகாலங்களை சேர்ந்தவர் ஆவார். அடுத்தது, கீழ்காண்பனவற்றில் எது மௌரியர் காலத்திற்கான சான்றுகள் ஆகும்? ஸோ மௌரியர் வாழ்ந்தாங்கல்ல, அந்த அரச குடும்பம் வாழ்ந்ததற்கான சாந்திரம் சாஸ்திரம் வந்து எது, சான்றுகள் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரமும் அதுக்கான சான்று தான், இண்டிகாவும் அதுக்கான சான்று தான், முத்ராட்சமும் அதுக்கான சான்று தான். அப்போ எல்லாமே ஆன்சர் கரெக்ட். அப்போ இவை அனைத்தும் ஓகேங்களா. முப்பத்தி ஏழு முடிஞ்சிச்சு. முப்பத்தி எட்டு, சந்திரகுப்த மௌரியர் அரியணையை துறந்து டேஷ் எனும் சமண துறவியோடு சரவண பெலகோலா புக்கு சென்றார். சரவண பெலகோலான்றது ஒரு முக்கியமான பிளேஸ், அதுவும் ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கும். ஸோ அது எங்க இருக்குன்றதை கேட்பாங்க. ஸோ சரவண பெலகோலா எங்க இருக்குன்றதை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட், சந்திரகுப்த மௌரியர் வந்து தன்னுடைய அரியணையை துறந்து எந்த துறவியோடு வந்து சரவண பெலகோலாவுக்கு சென்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்ரபாகு. ஓகேங்களா, பத்ரபாகு அவரோட தான் சென்றார். Last thirty ninth question, Seleucus நிகேட்டரின் தூதுவர் யாவர்? செல்புகஸ் நிகோ நிகேட்டரின் தூதுவர் வந்து மெகஸ்தனேஸ். அடுத்தது மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிகத்ரா பிரிகத்ரதா பிரிகத்ரதா. ஸோ இந்த சிக்ஸ்த் புக் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இந்த சிக்ஸ்த் புக்கில் வந்து டோட்டலாகவே ஃபார்ட்டி கொஷின்ஸ் தான் ஏறத்தாழ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸே. இதை படித்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிஸ்ட்ரி தான் கவர் ஆயிருக்கும். உங்களுக்கு ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ்லாம் வந்திருக்காது, சிவிக்ஸ்லாம். ஸோ இதெல்லாமே அடுத்தடுத்து செவன்த் எயித்து ஸ்டாண்டர்ட்ஸில் தான் வரும். ஸோ அதெல்லாம் லிசன் பண்ணுங்கள், அதெல்லாம் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இதுக்கான பிடிஎஃப் நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறோம். அதை எடுத்து நீங்கள் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள், சேவ் பண்ணியே வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருங்க, வந்துடுறோம். Thank you.